ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கு சைடிஷ் கத்திரிக்காய் கட்டா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் நாலு டீஸ்பூன் வேர்க்கடலை, ரெண்டு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டு நல்லா இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை ஆற வச்சு மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். வேறு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஐம்பது கிராம் சேர்த்துருக்குறேன். அதில் வந்து நான் முக்கால் கிலோ கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கட் பண்ணும் போது உள்ளே பார்த்துக்கோங்க, ஏதாவது பூச்சி புழு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே அப்படியே வேக வைக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இப்போ நல்லா கத்திரிக்காய் எண்ணெயிலே நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம அப்படியே ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க, அதை போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். இப்போது அரை டீஸ்பூன் குருமிளகு அதையும் போட்டுட்டு நல்லா ரெண்டு வதக்கு வதக்கிக்கலாம். ரெண்டு தக்காளி பழத்தை நான் பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போது அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. அதையும் போட்டுட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி இது நல்லா சுருண்டு வர வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ கத்திரிக்காவை நம்ம போட்டுக்கலாம். அதில் போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து கத்திரிக்காயில் மசால் பிடிக்கிற மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இது நல்லா இருக்குங்க பிரியாணிக்கு, தயிர் சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். லெமன் ரைஸ்க்கெலாம் செஞ்சு நம்ம தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கலரி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இருபத்தஞ்சி கிராம் புளியை நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு கலரு கலரிக்கலாம்.
மறுபடியும் நம்ம மூடி வச்சுக்கலாங்க ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. இது ஒரு கலர் கலரிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கலரி கொடுத்தாச்சு. இப்போ வறுத்து வச்சுக்கிற நம்ம வந்து வேர்க்கடலையும் வெள்ளை எள்ளும் பவுட்ரு வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. ஃபைனலாக இறக்க போகிற நேரத்தில் கொஞ்சமாக ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து இறக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.